Hello friends, welcome to my channel Vidhya Views. வழக்கமாக இட்லி தோசைன்னு சாப்பிட்டு weight loss பண்ண உங்களுக்கு ஒரு சூப்பரான ஹை ப்ரோட்டீன் adai dosa எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல இந்த மாதிரி ஒரு குட்டி கப் எடுத்துக்கோங்க. முதல்ல ஒரு அரை கப் அளவில் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அரை கப் கடலைப்பருப்பு, அரை கப் துவரம்பருப்பு, அடுத்து ஒரு அரை கப் உளுந்து எடுத்திருக்கேன், முழு உளுந்து தான். இப்போ இந்த நாலு விதமான பருப்பையும் நல்லா வாஷ் பண்ணி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் போல் ஊற வச்சுக்கோங்க. இது கூடவே மூணு காஞ்ச மிளகாயும் கொஞ்சமாக பூண்டும் நான் சேர்த்து ஊற வச்சுக்க போகிறேன். இப்போ ஒரு அஞ்சு மணி நேரம் போல் ஆயிடுச்சு. ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. நல்லா ஊறி பருப்பெல்லாம் சூப்பராக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு மிக்சி ஜார் எடுத்து காஞ்ச மிளகாயும் பூண்டும் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள், இதை வந்து ஜென்ரஸாகவே ஆட் பண்ணுங்க. ஏன்னா adai dosa நீங்கள் போடும்போது அந்த பெருங்காயத்தூளோட ஸ்மெல் வந்து ஹைலைட்டன் ஆகணும். ஊற வச்சிருந்த பருப்பையும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா பிளெண்ட் பண்ணி கொர கொரன்ட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து வேற ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து ஷிஃப்ட் பண்ணிடலாம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அவ்வளோதான். இதை நீங்கள் தோசையாக அப்படியே adai தோசையாக கன்வெர்ட் பண்ணி ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இதை வந்து இன்னும் வந்து ஹைலைட்டன் பண்ணணும், டயட்டில் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப முக்கியமான விஷயமே, இதை வெறுமனே நீங்கள் சாப்பிடாம கூட காய்கறிகள் சேர்த்து சாப்பிட்டாதான் ஹெல்ப் பண்ணும். அதனால வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி எல்லாம் போட்டு நல்லா தாளிச்சு விட்டு இது கூட சேர்த்துக்க போகிறேன். இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இந்த மாவோட ஸ்பெஷாலிட்டியை நான் இதில் வந்து கொஞ்சம் கூட ஒயிட் ரைஸ் ஆட் பண்ணலை. ஸோ ஹைலி ப்ரோட்டீன் தான். வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். டயபெட்டிக்ஸில் இருக்கவங்களும் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா குட்டி குட்டியாக நம்ம வந்து வெங்காயம் காயெல்லாம் நறுக்கி போட்டு செய்யும்போது. நான் ஒரே ஒரு குட்டி கரண்டியில் எடுத்து தான் அடை ட்ரை பண்ணுறேன். ஏன்னா இதுவே வந்து எனக்கு அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும். பெருசாலாம் வந்து நம்மளால் ரெண்டு அடையெல்லாம் சாப்பிடவே முடியாது. வெயிட் லாஸ்க்கு தேவையான மற்ற ரெசிபீஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் ஐ பட்டனில் கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்கோங்க.
அவ்வளோதான், சூப்பரான high protein adai dosa ready. இதை நான் எப்படி பிளேட்டிங் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு தோசை, கொஞ்சமாக சாம்பார், கொஞ்சமாக சட்னி எடுத்திருக்கேன். பார்க்கவே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. பார்க்கவே நல்லா கிறிஸ்பாக சாஃப்டாகவும் செம்மையாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். மறக்காமல் நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.